ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோப்பின் தேவனுமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கிறேன்.
கேள் இஸ்ரவேலே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்து கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி, அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபக குறியாய் இருக்க கடவது.
ரோமர் 1:21. அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது. இஸ்ரவேல் ஜனத்தை தேவன் மோசேயின் மூலமாக அற்புதமாக வழிநடத்தி கொண்டு வரும்போது அவர்கள் அந்த அற்புதங்கள் அதிசயங்கள் ஊடாதான் அந்த இடத்துல கடந்து வர செய்கிறாரு. அவருடைய மகிமையான காரியத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் கண்டு அவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் துன்பமும் ஏற்படாதபடிக்கு கர்த்தர் தாமே அவர்களை வழிநடத்தி கொண்டு வந்தார். முற்பிதாக்களுடைய நாமங்களை அறிந்தவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். ஆபிரகாமின் தேவன் என்று, ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவன் என்று அவர்கள் சொல்லும்படியாய் கூட, அவர்களுக்கு உணர்த்தும்படியாய் கூட தேவன் அவர்களை வழிநடத்தி கொண்டு வந்தார். அந்த நாமத்தை அவர்கள் சொன்னார்கள். இவர்கள் மூலியமாக தேவன் அவர்களுக்கு அவருடைய நாமத்தை விளங்க பண்ணினார். அப்படியே கூட இஸ்ரவேல் ஜனத்துக்கு தேவன் அவருடைய நாமத்தை சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று அவர்களுக்கு விளங்க பண்ணினார். இப்படி ஒவ்வொரு நாமத்தையும் தேவன் அவர்கள் மூலியமாக விளங்க செய்து அவருடைய பரிசுத்த நாமம், தேவனுடைய நாமம் பரிசுத்தமுள்ள நாமம், மகிமையுள்ள நாமம் என்பதை அவர்களுக்கு உணர்த்தி வந்தார். அது மட்டுமல்ல, அவர்கள் அங்கிருந்து கடந்து வரும்போது, மோசேயை கூட்டிட்டு வரும்போது எரிகோ பட்டணத்தை அவர்கள் தாண்டணும். அப்படி தாண்டும் போது அந்த சுத்தி வர்ற மதில ஆரவாரத்தோடு தேவனுடைய துதியை மகிமையை படுத்தினாங்க. அப்படி படுத்தும் போது அவ்வளோ பெரிய மதில் இடிஞ்சு விழுந்தது. அது சாதாரணமான காரியமே அல்ல. அப்படி இருக்கும்போது இந்த காரியத்தெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்க கண்டாங்க, அதை ருசிச்சாங்க, அந்த காரியத்தை உணர்ந்தார்கள். உணர்ந்து தான் அந்த மோசேயின் மூலியமாக அவர்கள் வழிநடத்தப்பட்டு வந்தார்கள். அப்படி வழிநடத்தி கொண்டு வரும்போது அவர்கள் நடுவுல தேவனை மறந்தவர்களாக ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மோசே அந்த இடத்த விட்டு வரும்போது மலையில 40 நாட்கள் அங்க போயிட்டு சாட்சியின் பலகை வாங்கிட்டு வரும்போது அந்த இடத்துல யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்றுக்குட்டியை செய்யறாங்க. அதே போல அந்த கடந்து வந்த பாதையில எகிப்துல இருந்து வரும்போது கூட ஆகாரம் இல்லை, அவங்களுக்கு தண்ணி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு முறுமுறுத்தாங்க. இப்படி தேவனுடைய மகிமையை அவர்கள் கண்டோம். அந்த இடத்துல அவர் வந்து கசப்பாக ஒவ்வொரு காரியத்தையும் வந்து மோசே மனமுறிந்து போகும் அளவுக்கு அவங்க வந்து பேசக்கூடியவர்களாக காணப்பட்டாங்க. இந்த மாதிரி தான். அப்போ தேவனுக்கு வந்து அது வந்து ரொம்ப மன வருத்தமாகவும் அவர் கோபம் படும்படியாக கூட காணப்பட்டது. அந்த இடத்துல வந்து அவங்க வந்து தேவனை அறிந்தவர்களாக இருந்தாங்க. தேவனை அவர்கள் அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும், இப்போ அவங்க வந்து மோசே வந்து அந்த இடத்துல விட்டு சென்றிருந்தாலும் அவங்க தேவனை அந்த இடத்துல மகிமைப்படுத்தி இருக்கணும். ஆனா அவங்க வந்து மகிமைப்படுத்தலை. அந்த இடத்துல என்ன பண்றாங்க, தனக்கு முன்னாடி ஏதோ ஒண்ணு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கன்றுக்குட்டியை செய்யறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து தேவன் நாமத்தை அவங்க மகிமைப்படுத்தாம தங்களுக்கு தாங்களே தங்களுடைய சுய நம்பிக்கையின் மேல, சுய பலத்தின் மீது நம்பிக்கை வைத்து அந்த காரியத்தை வந்து அவங்க செய்கிறவர்களா ஆனார்கள். அப்போ அந்த இடத்துல வந்து மகிமைப்படுத்தல, ஸ்தோத்தரிக்கல, அவருடைய நாமத்தை வந்து பரிசுத்த குலைச்சலாக்குறாங்க. அப்போ தேவனுடைய நாமம் வந்து அங்க மகிமைப்படாதபடிக்கு அவர்கள் செய்யறாங்க. ஏசாயால கூட வந்து அந்த ஏசாயா தீர்க்கதரிசி வசனத்துல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவர்கள் என் ஜனங்கள் அறிவில்லாதவர்கள் என்று சொல்றாரு. ஜனங்கள் மதி கெட்டவர்கள் என்று சொல்றாங்க. ஏன்னா ஒரு மாடு வந்து எஜமான கண்டறியுது, அந்த இடத்துல கழுதை வந்து முன்னணியை தெரிஞ்சு கொள்ளுது. ஆனா என் ஜனம் வந்து என்னை அறிந்து கொள்ளல அப்படின்றாரு. அப்போ ஒரு மிருகம் கூட வந்து ஒரு மனுஷனை வந்து தெரிந்து கொள்ளுது, ஒரு இடத்த அறிந்து கொள்ளுது. ஆனா இவ்வளவு காலமா வழிநடத்தி கொண்டு வந்த தேவனை அற்புதமாக அற்புதத்தின் அதிசயத்தின் ஊடாக வழிநடத்தி கொண்டு வந்த தேவனை அவர்கள் வந்து அறிந்தும் அறியாதவர்களாக, தன்னுடைய தேவன் வந்து வெளிச்சத்தின் ஊடாகத்தான் வழி நடத்துறாரு. மேக ஸ்தம்பமாக, அக்னி ஸ்தம்பமாக, மாராவின் தண்ணீரை மதுரமாக்கி தேவன் வந்து வானத்தின் மன்னாவை, தூதர்கள் சாப்பிடும் மன்னாவை வந்து அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் வந்து அற்புதமாக போஷித்து வந்தார். அப்படியாப்பட்ட அதிசயங்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரவேலுக்கு வந்து அவர் வந்து ஒரு பாதுகாப்பு தந்தாரு. எகிப்துக்கு வந்து அது வந்து ஒரு சங்காரமான காரியமாக, அவர்களை வந்து சேதப்படுத்துகிற காரியமாக அந்த 10 அற்புதங்களும் இருந்தது. தலைச்சன்கள் அங்க இறந்தது, இவங்க வந்து காக்கப்பட்டார்கள். அப்படியே கூட இவர்களுக்கு எந்த ஒரு சேதமும் வரல. ஆனா வந்து இஸ்ரவேலை வந்து பாதுகாத்து வழிநடத்தினார். எகிப்துக்கு அந்த இடத்துல அழிவு இருந்தது. இப்படியாப்பட்ட மகிமையெல்லாம் கண்டவர்கள் தேவனை அறிந்தும் இந்த இடத்துல வந்து தேவனை மகிமைப்படுத்தாமல் இருக்கிறாங்க, ஸ்தோத்தரியாமல் இருக்கிறாங்க. தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். இங்க வந்து இவர்களுக்கு வந்து தங்களுடைய சிந்தனையில வந்து தேவ சிந்தனை, கிறிஸ்துவின் சிந்தை வந்து இடத்துல கிரியை செய்யணும். அப்போ அந்த இடத்துல கிரியை செய்யும் போது அவர்கள் வீணராகாதபடிக்கு, தங்கள் சிந்தனைகளாலே வீணராகாதபடிக்கு அவர்கள் வந்து காணப்படுவார்கள். உணர்வுள்ள இறுதி அவர்களுக்கு காணப்படணுக்கு தேவன் வந்து அந்த இடத்துல வந்து அவர்களுக்கு வந்து சொல்றார். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருள் அடைந்தது. அப்போ உணர்வுன்னு ஒன்று இருக்கும்போது அவர்களுடைய இருதயம் வந்து வெளிச்சமாய் காணப்படும். அப்போ அந்த இடத்துல வந்து இருள் நீங்கி வெளிச்சம் காணப்படணும்னா அந்த இடத்துல வந்து அவர்களுக்கு உணர்வுள்ள இருதயம் காணப்படணும். அப்படியே கூட இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து தேவனை அறிந்தவர்களாக காணப்படணும். அது மட்டுமல்ல, தேவனை அறிந்து தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாக காணப்படணும். ஏன்னா அவருடைய பரிசுத்த நாமம் மகிமையுள்ள நாமமாய் காணப்படுது. அந்த பரிசுத்தமுள்ள வல்லமையுள்ள நாமத்தை அவர்கள் ஸ்தோத்திரிக்கிறவர்களாக காணப்படணும். ஸ்தோத்திரிக்கும் போது பல விஷயங்கள் வந்து தேவனுடைய அந்த இடத்துல இருக்கிற எல்லா காரியங்களும் ஜெயமாய் நடக்கிறதாய் காணப்படுவதனால் இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து ஸ்தோத்திரிக்கணும் அப்படின்ட்டு தேவன் விரும்புகிறாரு. அவருடைய சிந்தனைகள் தேவனை நோக்கி பார்க்கணும்னு அவர் நினைக்கிறாரு. அது மட்டுமல்ல, அவர்களுக்கு உணர்வுள்ள இருதயம் வேண்டும்னு சொல்லிட்டு தேவன் சொல்றாரு. அப்படியே கூட அவர்களுக்காக நாம ஜெபிக்கும் போது அவர்கள் தேவனை உணர்ந்து தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாக, தேவனை ஸ்தோத்திரிக்கிறவர்களாக, அவருடைய சிந்தனை தேவ சிந்தனையினால ஆளக்கூடியதாக காணப்படணும். அவர்களுக்கு உணர்வுள்ள இருதயம், அந்த இருதயம் கூட எப்படி இருக்கணும்னா இருள் இல்லாதபடிக்கு வெளிச்சம் உடையதாய் காணப்படணும். ஆமீன்.
ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா பிதாவே. இந்த வேளையில கூட உமது ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் பரிசுத்த ஆவியான துணையோடு சமூகத்துக்கு நேராய் வருகிறோம் ஆண்டவரே. இந்த நாளில கூட ஆண்டவரே ஸ்தோத்திரம். அவர்கள் நிமித்தமாய் நாங்கள் பெற்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையில கூட ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வீணான சிந்தனையினால வீணராய் காணப்படுகிற அந்த பிள்ளைகள் மத்தியில உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தை பிள்ளைகளுக்கு ஆண்டவரே வேதம் வெளிச்சமாய் கட்டளை விளக்காய் போதக சிட்சை ஜீவ வழியாய் இருப்பதாக இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே அவர்கள் வீண் சிந்தனை வெறுத்து உம்முடைய வேதத்தில் பிரியமாய் இருப்பார்களாக இயேசுவின் நாமத்தினால கூட ஆண்டவரே.
ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. மேக்கபா சத்தூரி பிகபா.
ஹல்லேலூயா.
ஆண்டவரே முன்னானவைகளை பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடும்படியாய் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த அந்த பரம அழைப்புக்கு அந்த பந்தய பொருள் பெறத்தக்கதாய் ஓட கடவர்கள் இயேசுவின் நாமத்தினால் அந்த சிந்தையானது அவர்களுடைய சிந்தையில் ஆளுகை செய்வதாக இயேசுவின் நாமத்தினால கூட அவருடைய சிந்தையில் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் சிந்தை ஆளுகை செய்வதாக இயேசுவின் நாமத்தினால கூட நற்கீர்த்திகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ்ச்சி எதுவோ, அன்புள்ளவைகள் எவைகளோ அவைகளே சிந்தித்து கொண்டு இருப்பார்களாக இயேசுவின் நாமத்தினால கூட ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென், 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 ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
பொய்யான மாயை பின்பற்றி கிருபையை போக்கடிக்காதபடிக்கு ஆண்டவரே இந்த கிருபையின் காலத்துல கூட ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அந்த அழைப்பு ஆண்டவரே அழைத்த தேவன் நீர் உண்மை உள்ளவராய் இருக்கிறபடியால அந்த அழைப்புக்கு ஆண்டவரே அவர்கள் பாத்திரவான்களாய் நடந்து கொள்ளத்தக்கதாய் இந்த கிருபையின் காலத்தில் ஆண்டவரே உம்மை அண்டிக் கொள்கிற மனுஷன் பாக்கியவான் ஆண்டவரே.
ஆமென்,
அந்த பாக்கியத்தை அனுபவிக்கும்படியாய் நீ தாமே அனுகிரகம் பாராட்டவனமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்,
அவருடைய உம்முடைய ஆவினால அவருடைய உள்ளார்ந்த மனுஷில் ஆண்டவரே அவர்கள் வல்லமையாய் பலப்படுவார்களாக இயேசுவின் நாமத்தினால கூட ஆண்டவரே. பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் முழு குடும்பத்துக்கு நாமக்காரராகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நோக்கி முழங்கால் படியிட்டு ஆண்டவரே உம்முடைய உள்ளார்ந்த ஆவினால வல்லமையாய் பலப்படுவோம்.
ஆமென்,
விசுவாசத்தினால கிறிஸ்து அவருடைய இருதயங்களில் ஆண்டால் பே கபோ சத்தூரி கபா வாசமாய் இருக்கவும் உம்முடைய அன்பிலே அவர்கள் வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலம் நீளம் ஆழம் உயரம் என்னதென்று உணர்ந்து அறிவுக்கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தினாலும் நிறையப்படவும் நீ தாமே அவர்களுக்கு அனுகிரகம் பாராட்டவனமாய் செபிக்கிற ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அல்லே லுக்கப சந்தூரி பிக்காமா, நீர் அவர்களை மகிமைப்படுத்தி வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. அந்த மகிமைக்குரிய சாயலுக்குரிய ஒத்த குணாதிசயங்கள் ஆவி ஆத்மா சரீரத்துல உடைய ஜீவனுள்ள வார்த்தையினால உண்டாக கடவது இயேசுவின் நாமத்தினால கூட ஆண்டவரே.
ஆமென்.
ஸ்தோத்திரம் அல்லேலூயா. நீ சத்துவம் அல்லாதவனுக்கு சத்துவத்தை தருகிற தேவன் ஆண்டவரே. உம்முடைய சத்துவத்தின் வல்லமையில் அந்த பிள்ளைகள் பலப்படுவார்களாக இயேசுவின் நாமத்தினால கூட. சோக் பேக்கா சத்தூரி பிக்கா மாமாமா அல்லேலூயா. நீ நேற்றும் இன்றும் மாறாதவராய் இருக்கிறீர் ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
ஓ ரீகமக்க சக்கிய துரிவிக்கமாக்காரா ஓ ரீ சத்தூரி மிக்க மாமாமா அல்லேலூயா.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
ஆண்டவரே, புத்தியில் அந்தகாரப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவரே உணர்வுள்ள இருதயம் இந்த வேளையிலே உண்டாவதாக உருவாவதாக இயேசுவின் நாமத்தினால.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். தேவன் தமது தயவுள்ள சித்தத்தின்படி செய்கையும் விருப்பத்தையும் உண்டாகிறவருடைய கரத்துல ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த பிள்ளைகள் ஆண்டவரே அல்லே லூக்கரமா சத்தூரி பிக்காபா அந்த கரத்துக்குள்ள ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே சாக்கரபோ சத்தூரி பிக்காபா அல்லே லூயா அல்லே லூயா. நீர் ஆண்டவரே அவர்களுடைய பசிக்கு பக்ஷிக்கு தூரி மிக்கபா பாபா நீர் உண்டாக்க போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
அல்லே லூயா. அப்படியாய் கூட ஆண்டவரே வீணரான ஆண்டவரே வீணரோடு உட்காராதபடிக்கு அந்த பிள்ளைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் எந்த நாளும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நித்தமாய் அமர்ந்து ஆண்டவரே அல்லே லூயா உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கத்தக்கதாய் கூட ஆண்டவரே அந்த பிள்ளைகள் காணப்படுவார்களாக இயேசுவின் நாமத்தினால.
ஹல்லேலூயா. ஆமென்.
அப்படியாய் கூட நீங்க செய்ய போற தயவுக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. கேட்டது கேட்க மறந்த அனைத்தும் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே. ஆமென்.